கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு எண் 58 மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. கோவையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் தொடர்ச்சியாக கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு எண் 58 பகுதியில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நடைபெற்றது. 58வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சுமித்ரா தீபக் மற்றும் திமுக கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் நா. கார்த்திக் எக்ஸ்எம்எல்ஏ, சிங்காநல்லூர் பகுதி செயலாளர் எஸ்.எம். சாமி கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி அனைத்து தரப்பு பொதுமக்களிடம் இருந்தும் மனுக்களை பெற்றுக்கொண்டு முகாமை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் திமுக பகுதி துணை செயலாளர் கஸ்தூரி அருண், அவைத்தலைவர் சின்னசாமி, 58வது வார்டு டிவிஷன் செயலாளர் இளங்கோ, தீபக் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.